இறையேசுவில் எனதருமை நண்பர்களே, இந்த பின்வரும் ஜெபமானது பிரிந்த தம்பதியினர் இறையேசுவில் மறுபடியும் இணைந்து வாழ்வதற்கான சக்தியுள்ள ஜெபம். இந்த ஜெபத்தில் உள்ள ஒவ்வொரு வாக்கியமும் விவிலியத்தில் இறையேசு கூறிய வசனங்களை அடித்தளமாக கொண்டது. இதை பக்தியாய் செய்து வர நிச்சயம் மாற்றங்களை காண்பது உறுதி. அன்பு இயேசுவே, குடும்பங்களை உருவாக்கியவரே, அதன் மேல் பிரியமாயிருப்பவரே, உடைந்து போய் காணப்படுகிற கணவன் மனைவியின் உள்ளத்தை குணப்படுத்தும், அவர்களின் காயங்களை உமது கிருபையால் கட்டும், திரும்ப கூட்டிச் சேர்த்தருளும். நடந்ததை மறந்து முழு மனத்தாழ்மையோடும் பொறுமையோடும் ஒருவரை ஒருவர் அன்புடன் தாங்கி வாழ அருள் செய்யும். அவர்கள் இணைந்து வாழ்வதன் மூலம் தூய ஆவி அருளும் ஒருமைப்பாட்டை காத்துக்கொண்டு அருமையான கிறிஸ்தவ சந்ததியை கட்டி எழுப்ப அருள் செய்யும். ஒருவரை பற்றி ஒருவருக்கு ஏதாவது முறையீடு இருந்தால் மன்னிக்கும் மனதை அவர்களுக்கு தாரும். ஆதியில் இருந்த அன்பை மீண்டும் துளிர்விட செய்யும் நேசரே. இருவரிடமும் இருக்கும் இருமாப்பை எரிச்சலை எடுத்து போட்டுவிட்டு உண்மையான அன்பில் இணைந்து வாழ துணை செய்யும். பொறுத்து கொள்ளும் உள்ளம் தாரும். தங்கள் எதிர்காலத்தை அதன் நலனை கருதி மன உறுதியில் தளராமல் மீண்டும் இல்லறத்தில் இணைய உதவி செய்யும் தகப்பனே. கணவன் மனைவியை அன்பு செய்யவும் மனைவி கணவனை மதித்து நடக்கவும் விவேகத்தை தாரும். தன் தாய் தந்தையை விட்டு பிரிந்து தங்கள் திருமணத்தின் காலத்திலே இருவரும் ஒரே உடலாய் வாழ்ந்ததைப் போல மீண்டும் வாழ்வை கட்டி எழுப்ப அருள் செய்யும். கடவுள் இணைத்ததை மனிதன் பிரிக்காதிருக்கட்டும் என்று சொன்னீரே, கூடி வாழ இரக்கம் பாராட்டும். தனிமையாயிருப்பதை விட இருவராயிருப்பது நலம், அதனால் மிகுந்த பலன் உண்டு என்று உணர்த்தும் இயேசுவே. ஒருவர் விழுந்தால் அடுத்தவர் அவரை தூக்கிவிடும் உள்ளத்தை தாரும். வீடும் சொத்தும் ஒருவனுக்கு வழி வழியாய் வரலாம், ஆனால் மனைவியோ ஆண்டவர் அளிக்கும் கொடை என்ற வசனத்திற்கேற்ப மன்னித்து பொறுத்து தாழ்மையுடன் மனமாற ஏற்றுக்கொண்டு குட்டி மோட்சமான தன் குடும்பத்தை கட்டி எழுப்ப வரம் தாரும். இச்சைக்கு இடம் கொடுக்காமல் அந்யோன்யத்தோடு முதுமை வரை இணைபிரியாது வாழவையும். எவனும் தான் இளமையில் மணந்த மனைவிக்கு நம்பிக்கை துரோகம் செய்யாதிருப்பதில் கவனமாயிருப்பானாக என்று கூறியிருக்கிறீரே தேவனே. உடைந்த உள்ளத்தோடும் மனதில் பாரம், பயம், கண்ணில் ஏக்கம், கண்ணீர் இவற்றோடு பிரிந்து வாழும் தம்பதிகளை ஒன்றுபட்ட மனதோடு சமாதானத்தோடு இணைந்து வாழ அருள் புரியும். ஆமேன்.